உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ.
Let's all open our Bibles to a verse, Proverbs chapter thirteen, verse twenty.
நாங்கள் அப்படியே எடுத்து வாசிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
Proverbs chapter thirteen, verse twenty.
ஞானிகளோடே சஞ்சரிக்கிறவன் ஞானமடைவான், மூடருக்கு தோழனோ நாசமடைவான். ஆமென்.
It says, Walk with the wise and become wise, for a companion of fools suffers harm.
இங்க அந்த வசனம் சொல்லுகிறது, ஞானிகளோடே சஞ்சரிக்கிறவன் அவன் ஞானமடைவானா, மூடரோடு கூட பழகுகிறவன் அவன் நாசமடைவான் போவானா.
You see, most importantly, it talks about being wise so that you become wise.
அதாவது நாம் எப்படி ஞானவான்களாக மாற முடியும் என்று இது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
The question we ask ourselves is, who are the people we are having the most influence in our lives?
அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே தாக் நம்முடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் யார் என்பதை பொறுத்து அது மாறுபடுகிறது.
Who are we spending the most time with?
யாரோடு கூட நாம் அதிகம் செலவிடுகிறோம், நேரத்தை செலவிடுகிறோம் என்பதை குறித்தும் அது இருக்கிறது.
You say, you see, Proverbs thirteen verse twenty says, when you walk with wise people, you spend time with wise people.
அதாவது இந்த நீதிமொழிகள் பதிமூணு இருபது சொல்லுகிறது, ஞானிகளோடு நாம் நேரத்தை செலவிடுகிற பொழுது, அங்கே ஞானிகளோடு பழகுகிற பொழுது நாமும் ஞானவான்களாக மாற முடியுமா?
You, you see, when you are growing up in a world, um, you go to education in life.
ஆமென். அதாவது நாம் உலகத்துக்கு போகும்போது நாம் படிக்க போகிறோம்.
And when you go to education, you go to so that you can become knowledgeable and wise.
அதாவது நாம் படிக்க போகிற போது நாம் அறிவாளியாக ஞானவான்களாக மாறுகிறோம்.
Because when you are studying with people that are wisdom, you are gaining the wisdom as well.
அதாவது நாம் படிக்கிற இடத்திலே ஞானவான்களோடு கூட நாம் பழகி அவர்களுடைய அறிவை நாங்கள் பெற்று நாமும் ஞானவான்களாக மாறுகிறோம்.
It's the same concept in our faith with God.
அதாவது இதே இதை போன்றதுதான் விசுவாசத்திலே நாம் ஆண்டவருக்குள் இருக்கிற பொழுது ஞானிகளோடே கூட நாம் பழகுகிற பொழுது நாம் ஞானவான்களாக மாற முடியும்.
You see, when we hang around with people that are wise, that, that are wise in Christ, we then become wiser by the Christ.
அங்கே வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் ஞானவான்களாக இருக்கிறவர்களோடு கூட நாம் பழகுகிற பொழுது நாமும் கிறிஸ்துவுக்குள் ஞானவான்களாக மாற முடியும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
You see, the second part of the verse says, for a companion of fools suffers harm.
இந்த நீதிமொழிகள் புஸ்தகம் பதிமூணு இருபதிலே இரண்டாம் பகுதியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், மூடருக்கு தோழனோ நாசமடைவான் என்று அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது.
You see, the companion of the fools are those who spend time with foolish people.
அதாவது இந்த மூடர்கள் யாரோடு கூட பழகுகிறார்களாம்? மூடர்களோடு கூட அவர்கள் பழகுகிறார்களாம்.
Those who listen to what their mind says instead of what their heart says.
அங்கே அதாவது என்ன அவங்களுக்கு என்ன புரியுதோ அதை செய்வார்கள். அங்கே சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் என்ன தோணுதோ அதை செய்வார்கள்.
When you hang around with people with bad influence, you're influenced by the bad.
அதாவது ஒரு தவறான ஒரு நபர்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடிய இடத்திலே அவர் இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் அது மாறுதலாக முடிந்துவிடும்.
You see, the question is, who, who are we influenced by? Are we influenced by good friends or bad friends?
நீங்கள் யாரால் தாக்கம் அடைகிறீர்கள்? நல்ல நண்பர்களால் உங்களுடைய வாழ்க்கை தாக்கத்துக்கு உள்ளாகிறதா அல்லது கெட்ட நண்பர்களால் உங்கள் வாழ்க்கை தாக்கம் உள்ளாகிறதா என்பதுதான் கேள்வி.
We, we see with Christians, we have a decision to make. As we are following Jesus, we need to show the foolish people the wise of Jesus.
ஆமென். அங்கே நாம் தேவன் கொடுத்த ஞானத்தின்படி நாம் எப்படி இருக்கணும்? மற்றவர்களுக்கும் நாங்கள் ஞானத்தை கொடுக்கிறவர்களாக இருக்கணும், மற்றவர்களுக்கும் ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
We need to fill the minds with knowledge and goodness from Christ.
பாருங்க, இயேசு கிறிஸ்துவிலிருந்து நாங்கள் அங்கே அறிவை பெற்று நல்ல காரியங்களை பெற்று நல்லவர்களாக நாங்கள் மாற வேண்டும்.
You know, let's read First Corinthians chapter fifteen, verse thirty-three.
ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். ஆமென்.
It says, do not be misled. Bad company corre- corrupts good character.
மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும்.
You see, God, the Bible tells us as Christians, we must be in good company at all times.
அதாவது இங்கே வேதம் நமக்கு சொல்லுகிறது, நல்ல நண்பர்களோடு கூட நாம் பழக வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
It also tells us to choose wise and ask for God if we need guidance.
ஆமென். நாம் ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்று ஞானத்தை நாம் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும்.
In Corinthians, we must not be in bad company. This affects the characteristics of a good man.
அதாவது நாம் ஒரு கெட்ட சகவாசத்தோடு நாம் பழகும்போது நம்முடைய ஒரு பழக்க வழக்கத்தை அது மாற்றக்கூடியதாக இருக்கும்.
You see, First Corinthians is an example that says to us, like many examples in the Bible, it will say that we must lean on the understanding of God.
ஆமென். அங்கே கர்த்தர், இங்கே வேதத்தில் பல காரியங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை அறிகிற அறிவினால கர்த்தரை புரிந்து கொள்ளும் விதத்தில் நாம் இருக்க வேண்டும்.
You see, the Bible says not lean on our understanding, but lean on God's understanding.
அதாவது நம்முடைய சுய புத்தியின் மேல் நாங்கள் சாயாதபடிக்கு கர்த்தரின் மேல் நாங்கள் நம்பிக்கையுள்ளவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
You see, Proverbs thirteen verse twenty, Teaches,
அங்கே நீதிமொழிகள் பதிமூணு இருபது சொல்லுகிறது,
it teaches us to surround ourselves with wise people.
அதாவது நம்மை சுற்றி எப்பொழுதும் ஞானவான்களாக இருக்கும்படி நாம் பார்த்து கொள்ள வேண்டும்.
It tells us to act accordingly and do our very best.
அப்பொழுது நம்மை சுற்றி ஞானவான்களாக நாம் பழகுகிற பொழுது நாமும் ஞானவான்களாக நடப்போம்.
You see, Christians are influencers of Christ.
நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவனுடைய பண்புகளை வெளிப்படுத்துகிறவர்களாக நீங்கள் நானும் இருப்போம்.
And like the Bible says, how Jesus influenced the good things, we must do the same thing on this earth.
அதாவது இயேசு கிறிஸ்து நன்மை செய்யறாக சுற்றி திரிந்தது போல ஏ கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல சுபாவங்களை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போம்.
The sole purpose of the ministry that we have is to change the hearts and minds of those who are corrupted into goodness of God.
அதாவது நம்முடைய கிறிஸ்துவுக்குள்ளான நமது ஊழியம் என்பது எதை பொறுத்தது என்று சொன்னால், அங்கே உலகத்திலே இருந்து கரைபடிந்து போயிருக்கிறதான அந்த அந்த இருதயத்தை நாம் அங்கே ஞானவான்களாக மாற்றுகிற ஒரு குணம்தான் நமக்கு இருக்க வேண்டும்.
Let's say you go to a place of prayer. Let's say God speaks to you and tells you to go to a place to pray.
அதனால ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட இடத்தை சொல்லி அங்கே போய் ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார்.
And let's say if God says to pray for this person because they've been struggling with some problem.
சில நேரங்களில் ஆண்டவர் ஒரு நபரை காட்டி அவருக்காக ஜெபிக்க சொல்லுவார். ஏன்னா அவங்க சில நேரங்களிலே சில காரியங்களிலே இடரல் அடைந்து கொண்டிருப்பார்கள்.
And let's say that, uh, in a week time they're healed and they are happy.
சில நேரங்களிலே அவர்கள் பலவீனப்பட்டிருப்பார்கள். நாம் ஜெபிக்கிற பொழுது அவர்கள் சுகமடைவார்கள்.
You are influencing the wisdom of God to them.
அதாவது நம்முடைய தேவ அறிவை நாம் அவர்களுக்கு பயன்படுத்துகிறோம்.
You are influencing them the behaviors of Christ.
அதாவது நாம் நம்முடைய கிறிஸ்துவுக்குள்ளான நம்முடைய குணாதிசயங்களை அவர்களுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
When we pray for someone where God changes their life, God will then, they will then see the wisdom that God has given you.
அதாவது நம்ம நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண முடியும். அதனால அவர்கள் கிறிஸ்துவனுடைய தாக்கத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள்.
You see, this world is all about influencing people.
இந்த உலகம் என்பது மற்றவர்களால தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உலகமாக இது இருக்கிறது.
We are all influenced by something in order to do something.
அதாவது நாம் யாரோ ஒருவர்னால ஒரு தாக்கத்துக்கு உள்ளாகிறோம், நம்ம வாழ்க்கை அதனால மாறுகிறது.
And in faith, we must be influenced by Jesus Christ.
அதாவது விசுவாசத்தினாலே இயேசு கிறிஸ்துனுடைய தாக்கம் நமக்கு இருக்க வேண்டும்.
So the question that the Bible asks us is, are we influenced by others or influenced by wisdom?
ஆமென். அதாவது நாம் மற்றவர்கள் நம்முடைய ஞானத்தினால மற்றவர்களை தாக்கத்தை ஏற்படுத்துகிறோமா, அல்லது நம்முடைய மூடத்தினால, நம்முடைய மூட குணத்தினால அது மற்றவர்களை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறோமா? அதுதான் கேள்வி. நம்முடைய ஞானம் மற்றவர்களுக்கு பயன்படுத்துகிறதா, அல்லது நமது மூடம் அங்கே மற்றவர்களை பாதிக்கிறதா?
You see, that is what the main verse is. Walk with the wise and become wise.
நீதிமொழிகள் பதிமூணு இருபது சொல்லுகிறது, ஞானிகளோடு சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான், மூடருக்கு தோழனோ நாசமடைவான்.
In order to walk We will need to understand a few certain things.
அதாவது நாம் ஞானிகளோடு நடக்கிற போது சில காரியங்களை குறித்து நாம் புரிந்து கொள்வோம்.
And one of the best examples is the Bible is full of wisdom and knowledge.
அதாவது நல்ல ஒரு உதாரணம் எதுன்னு சொன்னால், இந்த வேதாகமம் நல்ல அறிவு நிறைந்தது, ஞானம் நிறைந்தது.
We see how we see in the Bible many people ask for knowledge from God.
அதாவது நிறைய பேர் ஆண்டவரிடத்திலிருந்து ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்வார்கள்.
And that is one of the most important, best things we can ask from God.
அதுதான் தேவனிடத்தில் நாம் முக்கிய முக்கியமாக கேட்டு பெற வேண்டியது என்னன்னா, ஞானத்தை தான் தேவனிடத்திலிருந்து கேட்டு நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
When we become wise, we are able to change the unwise to good.
அதாவது நாம் ஞானத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் பொழுது மூடராக இருக்கிறவர்களிடத்திலே சென்று நம்முடைய ஞானத்தினால அவர்களை ஞானவான்களாக மாற்ற முடியும்.
Let's read Proverbs chapter eight, verse thirty-three and thirty-four.
நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு. நீங்கள் புத்தியை கேட்டு ஞானமடையுங்கள், அதை விட்டு விலகாதிருங்கள். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயையும் பெறுவான். ஆமேன்,
You see, verse thirty-three says, Listen to my instructions and be wise, do not regard it.
ஆமேன். அங்க முப்பத்தி மூன்று சொல்லுகிறது, நீங்கள் புத்தியை கேட்டு ஞானமடையுங்கள், அதை விட்டு விலகாதிருங்கள் என்று அங்கே சொல்லுகிறது.
We even see here the Bible saying, spoken, that's in Jesus telling us to listen to his instructions, be wise.
ஆண்டவர் என்ன சொன்னார்? அவருடைய போதகத்தை கவனமாக கேட்டு அதன்படி நடவுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
We see it clearly, he says that we must all times listen to God.
எப்பொழுதும் நாங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
Because when you listen to God, you are becoming wise.
அங்கே தேவனிடத்தில் நாம் எப்பொழுதும் கேட்கிற பொழுது நாம் ஞானமுள்ளவர்களாக மாறுவோம்.
And it also tells us not to discard the, the instructions from God.
அதை விட்டு விலகாதிருக்க வேண்டும்.
God is, God knows what's best for us.
ஆண்டவருக்கு தெரியும் நமக்கு எது மிகச்சிறந்தது என்பது ஆண்டவருக்கு தெரியும்.
And sometimes he will like to tell us slowly by slowly through instructions.
சில நேரங்களிலே அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளோட கூட பேசுவார்.
And verse thirty-four says,
அங்கே முப்பத்தி நாலு நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி நாலு சொல்கிறது,
Blessed are those who listen to me, watching daily at my door, waiting at my doorway.
என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமேன்.
We see the Bible says we must listen to God
அங்கே வேதம் சொல்லுகிறது, நாம் தேவனுக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
with a true heart and listen to what he says.
அதாவது உண்மையான இருதயத்தோடு தேவனுக்கு செவி கொடுக்கிறவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும்.
If God tells us that we are influenced by badly, we must turn away from that.
அதாவது ஒருவேளை நாம் யாராவது ஒரு கெட்ட நண்பர்கள் மூலியமாக நாங்கள் அங்கே தாக்கத்துக்குள்ளாக இருந்தால், அவர்கள் எங்களை வந்து அவர்களுடைய காரியம் எங்களை பாதிக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் உணர்த்துவார், நீ அந்த கெட்ட ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக உனக்கு பாதிப்புள்ளாக இருக்கு, அதை விட்டு விலகிவிடு என்று அவர் சொல்லுவார். அப்போது நாம் விலக வேண்டியவர்களாக இருக்க வேண்டும்.
We need God to help us wisely what we have exposed to our minds and hearts.
பாருங்க, ஆண்டவரத்தில் உண்மையாக கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஞானத்தினாலே எங்கள் இருதயம், சிந்தை இதெல்லாம் புதுப்பிக்கப்பட வேண்டும்.
We see here we are a vessel of Christ in this world.
அதாவது நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு பாத்திரவான்களாக இந்த உலகத்திலே நாம் இருக்கிறோம்.
And to do the ministries, God has chosen us to do the ministries.
அதாவது அவர் தமக்காக ஊழியம் செய்யும்படிக்காக உங்களையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்டார்.
And because He has chosen us, He has lovingly would always want to help us in everything.
ஆனால் அதனால் எங்களை அவர் தெரிந்து கொண்டபடினால் நமக்கு எப்பொழுதும் அவர் உதவி செய்ய வேண்டும் என்று அவர் சிந்தை உள்ளவராக இருக்கிறார்.
Whenever we do something bad, our family, our friends will tell us off for doing something wrong.
அதாவது நாம் ஏதாவது ஒரு தவறான காரியத்தை செய்கிற போது நம்மை சுற்றி இருப்பவர்கள், நம்முடைய நண்பர்கள், உறவுகள், குடும்பம் நமக்கு அதை சொல்லும், நீங்கள் தவறாக செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு.
And the same example happens in our faith. When we are doing something bad, God will remind us to turn to Him and ask for help.
அதே போல தான் ஆவிக்குரிய விஷயத்தில் விசுவாசத்தில் நாம் தவறான காரியங்களை முடிவுகள் எடுக்கிற பொழுது தேவன் நமக்கு அதை உணர்த்துகிறவராக அது இருக்கிறார்.
Sometimes you may see things closing, sometimes you say things are not happening. It's because there's something that you're doing wrong which you have not understand.
அதாவது சில நேரங்கள் எங்களுக்கு சில விஷயங்கள் புரியாது, சிலது எங்கள் கண் முன்னாடி நடக்கும், சிலது நடக்காது. அது ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும்.
The good thing is God will show us signs that we need to always turn to Him.
அதாவது ஆண்டவர் சில நேரங்களில் அடையாளங்களை காட்டுவார், எந்த இடத்துல இருந்து நாங்கள் விலக வேண்டும் என்று அடையாளங்களை காட்டுவார்.
And by asking Him to expose our minds and heart, He will then make us more wise and not be foolish.
ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். எங்கள் இருதயத்தையும் சிந்தையையும் பரிசுத்தப்படுத்தும்படிக்காக, ஞானவான்களாக மாறும்படிக்காக தேவனிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும்.
You see, most importantly, the people we must choose to associate with must influence our lives alone.
அதாவது நம்மை சுற்றி இருப்பவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளான ஞானவான்களாக இருக்கும்படிக்காக நாம் பார்த்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஆமென்.
You see, the one thing in Proverbs thirty-five, thirty-six says is,
அங்கே எட்டாம் நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறு சொல்கிறார். முப்பத்தஞ்சு, என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்திலே தயம் பெறுவான். முப்பத்தி ஆறு, எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனோ தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான், என்னை வெறுக்கிறவர்கள் யாவும் மரணத்தை விரும்புகிறவர்கள் என்று சொல்லுகிறது. ஆமென்.
it says, but those who fail to find me harm themselves.
எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனோ தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான், என்னை வெறுக்கிறவர்கள் யாவும் மரணத்தை விரும்புகிறார்கள் என்று சொல்லுகிறது.
Most importantly, it says that those who don't listen to God, those who don't seek when He asks you, you will hurt yourself even more and more.
அதான் அதாவது கர்த்தரை தேடாதவர்கள், கர்த்தருக்கு செவி கொடுப்பாதவர்கள் இவர்களெல்லாம் வசனம் சொல்லுகிறது நாசமடைவார்கள் என்று சொல்லி.
You don't want to be in situations where you ignore what God is telling you.
அதாவது நம்ம வந்து புறக்கணிக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை விட்டு நாம் புறக்கணிக்கக்கூடாது.
Because when you decline the acceptance from Jesus, you go down and down in a turmoil.
அதாவது நாம் கர்த்தருடைய சத்தத்தை புறக்கணிக்கிற பொழுது நாம் உயர்வல்ல தாழ்வை சந்திக்கிறவர்களாக இருப்போம்.
And it's important because many Christians of us, we think it's easy that we can solve the problems ourselves. No, you need Jesus in your life.
அதான் நிறைய கிறிஸ்தவர்கள் நினைக்கிறாங்க தங்களுடைய பிரச்சனைகளை நாமளே அதை தீர்த்து விட முடியும் என்று நினைக்கிறாங்க. இல்லை, கர்த்தருடைய தயவு இல்லாமல் நம்முடைய பிரச்சனை எதையும் நாம் தீர்க்க முடியாது.
You see, because in this world, we make decisions and sometimes those decisions go against us.
அதாவது சில நேரங்களில் நாம் எடுக்கிற தீர்மானம், ஒரு காரியத்திலே வருகிற ஒரு பிரச்சனையில் நாம் எடுக்கிற தீர்மானமே நமக்கு விரோதமாய் முடிந்துவிடும்.
And those decisions, we don't think about it. We don't sit down, we don't pray, we don't, we just go ahead because we believe it's the best thing for us.
அதாவது அந்த பிரச்சனை வருகிற போது நம்ம என்ன நினைப்போம், ஆண்டவரிடத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி இந்த பிரச்சனையை ச தீர்த்து வைப்போம் என்று இல்லாதபடி, இல்லை இல்லை நான் செஞ்சது கரெக்டு தான் அப்படின்ட்டு இன்னும் இன்னும் அது பிரச்சனைக்குள்ளாக்க மாறிவிடும்.
We need to sit down and analyze and search for God for the answers.
அதாவது நாம் உட்கார்ந்து அமர்ந்திருந்து ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும்.
Because when you wait patiently unto God, He will re-, He will give you the rewards.
அதாவது அவருடைய பொறுமையாய் காத்திருக்கும் பொழுது அவர் நமக்கு பலன்களை கொடுக்கிறவராக இருக்கிறார்.
And it's the same thing wi-, with, uh, with the people we chill with, with the people we hang out with as well, the people we associate ourselves with. Sometimes if they are heading the bad direction, we shouldn't go down that direction.
அதாவது ஒருவேளை நம்முடைய குடும்ப நண்பர்கள், உறவினர்கள் யாராவது ஒருத்தர் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை விட்டு செய்கிறார்கள் என்று சொன்னால் நாம குறுக்கிட்டு நம்முடைய தேவ ஞானத்தினால அவர்களை அந்த வழியிலிருந்து விலக்குகிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
Because sometimes their choices can affect our lives and we don't want them to suffer.
அதாவது நம்மை சுற்றி இருப்பவர்கள் செய்கிற தவறான காரியத்தினால் நம்முடைய வாழ்க்கையும் அது பாதிக்கக்கூடியதாக இருக்கும்.
But sometimes we don't want them to be suffering with that pain.
அதாவது நாம் வந்து அவர்களால் நாம் எந்த பாதிப்புகளுக்குள்ளாக போயிடக்கூடாது.
So as a Christian, we have to be the Good Samaritan and make them wise in Christ by praying for them, by showing them Jesus.
அதாவது நாம் நல்ல சமாரியர்களைப் போல நல்ல பண்புகளை வெளி கிறிஸ்துக்குள் வெளிப்படுத்துகிற மற்றவர்கள் உதவி செய்கிறவர்களாக, கிறிஸ்துவின் சுபாவத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
You know, it's most important, its most important value is to be strong in the mind.
அதாவது முக்கியமான காரியம் என்ன, நாம் நாங்கள் மனதளவிலே நாங்கள் உறுதிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்.
When you are wise, you can understand, you can see if there's anything that's not correct.
அதாவது நாம் அந்த ஞானத்திலே உறுதிப்பட்டவர்களாக நீங்கள் நானும் இருக்கும்போது தவறு நடக்கும்போது நம்மளால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும்.
When, when you're walking somewhere, when you're going to a place that you've never been before, you are always careful in case anything can happen.
அதாவது நாம் ஒரு தெரியாத இடத்துக்கு நாங்கள் போகிறோம், என்ன எப்படி இருப்போம்? நாங்கள் ரொம்ப கவனமாக போவோம். இங்கே ஏதாவது நமக்கு ஆபத்து நேர்ந்து விட போகிறது என்று கவனமாக இருப்போம்.
Likewise,
அதே போல
when we're doing the will of God,
நாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிற பொழுது
we must be knowledgeable and wise of any situation.
நாங்கள் அறிவாளிகளாக, ஞானவான்களாக, கிறிஸ்துவுக்குள் ஞானவான்களாக நாங்கள் மாறுவோம்.
We should, we shouldn't be the companions of fools.
அதாவது நாங்கள் எப்பொழுதும் மூடருக்கு தோழனாக இருக்கவே கூடாது.
We must be always wiser to Christ.
நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் ஞானவான்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
And we must use the knowledge that God gives us to change the fools to smart.
அதாவது நமக்கு ஞானம், கர்த்தருடைய ஞானம் இருக்கும்போது மூடர்களை கூட நாம் ஞானவான்களாக மாற்ற முடியும்.
That's his Christian, because if because Jesus has given us the work to do. If we don't do the work, who is going to do the ministry of God?
ஆண்டவர் நம்மை நம்பி நமக்கென்று ஊழியங்களை கொடுத்திருக்கிறார். நாம் அதை திறம்பட செய்யலை, அதை ஒழுங்காக செய்யலை அப்படின்னா யார் செய்வார்கள்?
You see, that is why when we look in this world, many people look onto Christians because they see Jesus as a figure who was very intelligent and loving.
அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற அவிசுவாசிகள் விசுவாசிகளான நம்மை பார்க்கிற போது அவர்கள் நமக்குள் என்ன பார்க்கணும்? கிறிஸ்துவை காண வேண்டும்.
You see, no matter who any, any non-believer, they respect Jesus because he was a very unselfish person.
அதாவது உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு இயேசு என்பது என்பவர் சுயநலமில்லாத ஒரு மனிதராக அவர் காணப்படுகிறார்.
They may not believe in Jesus, but they respect the fact that the, the story of Jesus has changed the world.
அதாவது அவங்க இயேசுவை மதிக்கிறார்கள், இயேசுக்கு மரியாதை கொடுக்கிறார்கள், இயேசுவால் அந்த உலகத்தை மாற்ற முடியும் என்று அவர் நம்புகிறார்கள்.
But it's because they are influenced by the wrong decisions that has caused them to have problems.
அதாவது அவருடைய தவறான முடிவினால அவர்களுடைய சூழல்கள் மாறி போய்விடுகிறது.
And we must be, there will be times where God will tell you to go to people and pray for those who are influenced by wrong.
சில நேரங்களிலே ஆண்டவர் நம்ம சில பேர்கிட்ட சொல்லுவார், அங்கே போய் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுன்னு சொல்லும் பொழுது அவர்களுடைய சூழல்களை மாற்றக்கூடிய வல்லமை நம்மிடத்தில் இருக்கும்.
But most importantly, we must not be fooled by God.
அதாவது நாம் வந்து மூடர்களாக இருக்கக்கூடாது, தேவனிடத்தில் தேவ ஞானத்தை பெற்றவர்களாக இருக்க வேண்டும்.
Because we are the figure, we are the spokesman, we are the believers that are supposed to change their lives.
அதாவது நாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையே நல்ல விதமாக மாற்றக்கூடியவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
So if we are not wise, then, then we will become fools.
நாங்கள் ஞானவான்களாக இல்லாவிட்டால் எப்படி மற்றவர்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும்?
God tells us to understand, to, the Bible says, seek your heart, know your mind, know your thoughts, and if you have any problems, always turn to God.
அதாவது நம்ம ஏதாவது பிரச்சனைன்னா ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய சுய ஞானத்தினால நாம் காரியங்களை அங்கே சாதித்து விடலாம் என்று நினைத்து விடக்கூடாது.
And if you need to become wiser, God has given us the Bible, which will tell us everything that we need to know.
அதாவது நாம் ஞானவான்களாக மாற வேணும்னா இந்த வேதாகமத்தை படித்தாலே போதுமான, இதிலே எல்லா ஞானத்துக்குரிய காரியங்களும் அடங்கி இருக்கிறது.
The book of Proverbs has the characteristics of Christians that we should be.
அதாவது இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தில் ஒரு கிறிஸ்தவருடைய சுபாவம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமொழி புஸ்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
Likewise, the verse says we must be blessed, we must listen to instructions, we must be wise and walk with wise people.
அதாவது நாம் எப்பொழுதும் அங்கே அவருடைய கதவருகே நிலையிருந்து இருந்து அவருக்காக காத்திருக்கிறவர்களாக நாங்கள் எப்படி எப்படி இருக்கணும், ஞானவான்களோடு சஞ்சரிக்கிற ஞானவான்களாக இருக்க வேண்டும்.
And also, finally, we must also be able to understand who influences our lives as well.
அதனால் நீங்கள் முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் யார், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முக்கியமான நபர்கள் யார், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இடத்தில் இருக்கிறவங்க யார், நீங்கள் பரிசோதித்து பார்க்க வேண்டும்.
Then, because that way, we sometimes, if we influence by wrongly, we then can go wrong without us knowing.
ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் தவறான நபர்களாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையும் தவறாக முடிந்துவிடும்.
That's why God tells us that we must always ask for all help.
அதனால் எப்பொழுதும் நாங்கள் என்ன பண்ணணும், ஆண்டவரிடத்திலே உதவி கேட்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
You know, I, I, I always ask uh, to my colleagues at work is how there's a few people that work with me that are Christians and they're much older. So I ask them, how are you wise and how are you in Christ? Yeah.
அதாவது கூட பணிபுரிகிறவர்கள் கேட்பாங்க, நீ எப்படி இது இவ்வளோ ஞானவான்களாக இருக்கிற என்று கிறிஸ்துக்குள் என்று அவர்கள் சகோதரனை பார்த்து கேட்பார்களாம்.
And I tell them, like the world has the dictionary, we have the Bible, which is the information that we need to help us grow.
அதாவது வேதாகமம் தான் இந்த ஞானவான்களுக்கான ஒரே காரணம் என்று சகோதரன் பலி இருக்கிறார்.
And I tell I tell them that it gives you information, like how we learn, like how we do our I T work. We give the information that's useful whenever we need in our lives.
அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே தேவையான முக்கியமான நேரத்தில் என்னென்ன செய்யணும் என்பது இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று என்பதாக என்னுடைய கூட வேலை செய்கிற நபர்களுக்கு நான் சொல்லுவேன்.
Like likewise, the same thing, we must always be wise and tell everyone in our workplace that to turn to Jesus, you will become wiser.
அதாவது நாம் எப்போதும் ஞானவான்களாக இருந்து நம்மை சுற்றியிருக்கிறவர்களுக்கும் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
Let's all close our eyes and pray.
நாங்கள் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆமென்.
Dear Heavenly Father,
எங்கள் பரலோக தகப்பனே,
Father, like how Proverbs thirteen twenty says,
அங்கே நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூணு இருபது சொல்லுகிறது,
when we walk with wise, Father, we will be wise.
ஞானிகளோடு சஞ்சரிக்கிறவன் ஞானமடைவான்.
Whether that may be in our personal life,
எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ,
Whether that may be in our friendship groups.
ஒருவேளை எங்களுடைய நண்பர்களுடைய வட்டாரத்திலோ,
Father, we pray, Lord, that we are not, that we should not be influenced by the foolings that of this world.
அங்கே மூடர்களால் நாங்கள் எந்த விதத்திலும் நாங்கள் பாதிக்கப்படாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளுங்க.
But Father, we pray that let you, Lord, speak to us, show us in signs, in dreams, that what we must do to help those in our friendship groups who are fooled.
ஆண்டவரே, எங்களுக்கு தீர்க்க தரிசனத்தினால சொப்பனத்தில் தரிசனத்தில் எங்களுக்கு வெளிப்படுத்தும். எங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் எந்த விதத்திலே நாங்கள் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு வெளிப்படுத்துங்க.
Just as how Jesus did the works in the Bible, we must carry the same works out today.
அன்று இயேசு கிறிஸ்து எப்படி நமக்கு செய்தாரோ அதே போல நாங்களும் மற்றவர்களுக்கு செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க.
Father, we pray that let us carry the daily cross, Lord Jesus. Let us carry the cross to set those free from evil ways.
ஆண்டவரே, எங்களுடைய சிலுவையை நாங்கள் எடுத்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க.
Father, we pray, Lord, let us be able to be a light to the world of darkness.
ஆண்டவரே, நாங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்க, இருளிலே இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க.
Father, give us the courage and strength, Lord Jesus, to help those who are lost turn to Christ.
ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல நம்பிக்கை உற்சாகத்தையும் கொடுங்க. யாரெல்லாம் கிறிஸ்து விட்டு தூரம் செல்கிறாரோ அவங்கள மறுபடியும் கிறிஸ்துவில் எடுத்து கொண்டு வர உதவி செய்யுங்க.
Father, we pray, Lord, you encourage us and strengthen us even more.
ஆண்டவரே, எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும்.
In Jesus' name we pray, Father.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
Amen.
கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.